காய்ச்சல் வந்தால் வாயெல்லாம் கசக்கும். அதுக்கு காரசாரமாக ஒரு சட்னியும் சாதமும் ரசமும் இருந்தால் செமையாக இருக்கும். அதுதான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. வர கொத்தமல்லி ரெண்டு ஸ்பூன், நாலு வரமிளகா, இந்த சின்ன சைஸு புளி, அளவான கல்லுப்பு. லைட்டாக மணம் வர அளவுக்கு வறுத்துக்கணும்.
இந்த சட்னி அம்மியில் அரைச்சாதாங்க டேஸ்ட்டே வேறு லெவல் இருக்குது. இப்போ அம்மியில் தான் நம்ம அரைக்க போகிறோம். எங்கள் அம்மா இந்த மாதிரி அம்மியில் வச்சு எல்லாம் சட்னியெல்லாம் அரைப்பாங்க. அரைச்செல்லாம் யூர்சி எடுத்து நல்லா கெட்டியாக எடுத்துட்டு இந்த அம்மிக்கல்ல சாதத்தை நல்லா போட்டு பெரட்டி அண்ணனுக்கு தம்பிக்கு எனக்கு அந்த உருண்டை சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கே இந்த போட்டி போட்டுக்கும் அந்த உருண்டை சாப்பாடு சாப்பிட்றதுக்கு. இந்த சட்னி செம காரமாக இருக்கும். இந்த காய்ச்சல் வாய்க்கு நல்லா சுருக்குங்கிறதுக்கு தான் இந்த சட்னி. இதோட இந்த கஞ்சி, சோறு, ரசம் இந்த மாதிரிலாம் வச்சு சாப்பிட்டதுன்னா செமையாக இருக்குது. சா இவ்வளோதாம்மா வரும் இந்த சட்னி. இதான் இவ்வளோதான் வரும். இதுக்கு எவ்வளோ பெனிஃபிட் தெரியுமா?
சுட சுட சாதம், சுட ரசம், காரசாரமான அரைச்ச சட்னி, இதோட அந்த ரசத்தை இப்படி நல்லா இப்படி நல்லா நுங்கு மாதிரி இப்படி பிணைஞ்சு இந்த சட்னி இப்படி ஒரு வாய் எடுத்து இப்படி வச்சு சாப்பிட்டா காய்ச்சல் பறந்து போயிடும். சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், சுவைச்சு பாருங்கள். ஏ ஒன்.